ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் வீட்டில் உள்ள ஸ்டோர் ரூமு ரூம்பு இதெல்லாம் ஒரே இதுதான். இதை காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ எங்கள் ரூமில் வந்து காய்கறிலாம் கொண்டாந்து போட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் எல்லாத்தையும் அடுக்கி வைக்க போகிறேன் காய்கறி ஃபுல்லாக. என்னுடைய இன்றைக்கி மதிய சாப்பாடு வந்து மீன் குழம்பு வச்சு கொடுத்தாச்சு. மீன் பொரிச்சு முட்டை வச்சு கொடுத்தாச்சு. அடுத்ததாக சாப்பிட்டுட்டு நம்ம இந்த வேலையை பார்க்க வந்திருக்கோம். அடுத்தது பயங்கரமான வேலை ஒன்று இருக்குங்க. அதுதான் சேர் நிறைய துணி இருக்கா, இதை ஃபுல்லாக மடிக்கணும். மடித்து வச்சுட்டு இதை ஃபுல்லாக அடுக்கி வைக்கணும். அடித்து வச்சுட்டு அடுத்த வேலை வந்து பாத்திரம் தேய்க்கணும். அடுத்ததாக பாத்திரம் கிடக்கு, பாத்திரத்தையும் தேய்க்க போகிறோம் இப்போ. அடுத்ததாக மாவு அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. மாவு அள்ளிட்டு நம்ம பாத்திரத்தை தேய்க்கணும். அடுத்ததாக சமைச்சு வச்சு அந்த கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு நைட் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணணும். இதாங்க என்னோடய மத்தியான வேலை. Okay, bye.